குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
கடகராசிக்காரர்களுக்கு அபாரமான நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டை சொல்லலாம். அதுவும் பூச நட்சத்திரக்காரங்க, ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டும் ரெண்டு வருஷமாக கடகராசிக்காரர்கள் யாருமே நல்லா இல்லை. அஷ்டமச்சனி என்கின்ற ஒரு அரக்கத்தனமான அமைப்பு உங்களை போட்டு ஆட்டி வச்சிருச்சு இல்லையா? இந்த விடிவு காலம் பிறக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதம், அதாவது மார்ச் மாதம் முப்பத்தொன்பதாம் இருபத்தொன்பதாம் தேதியே உங்களுக்கு சனி பெயர்ச்சியில் உங்களுடைய அஷ்டமச்சனி முழுவதுமாக விலகுது. ஐயா, நல்லதெல்லாம் நடக்க வேணாங்க. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற கெட்டது விலகினாலே போதும் இல்லையா? கெட்டது முழுமையாக நிற்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. பெருமூச்சு விட்டுக்கிட்டு நிம்மதியாக, இது வரைக்கும் குடும்பம் நல்லா இல்லை, தொழில் நல்லா இல்லை, வேலை நல்லா இல்லை, பணம் இல்லை, கடனை கட்ட முடியல, ஹெல்த்து நல்லா இல்லை, நினச்சது நடக்கலை, பிள்ளைங்க பேச மாட்டேங்குது, பிள்ளைங்களோட சண்டை, புருஷனோட சண்டை, பொண்டாட்டியோட சண்டை, மொத்தத்தில் பார்த்தா நான் இருக்கிறதே வேஸ்ட்டுங்க என்கின்ற நிலைமையில் இருந்து வந்து கொண்டிருக்கின்ற அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் ஒரு தைரியம், தன்னம்பிக்கை போன்றவைகளை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருக்குங்க. முதல் மூணு மாதம் கூட பெரிய அளவில் சோதனைகள் இருக்காதுங்க. ஏன்னா மார்ச் மாத கடைசியில் sani peyarchi நடக்கிறதன் மூலமாக அதிலிருந்து உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கணும். ஆக ஒரு மூணு மாதம் கழித்து தான் நல்லது நடக்கும்னு இல்லைங்க. ஜனவரி மாதத்துலேருந்தே போன வேலை திரும்ப வரும், போன தொழில் நன்றாக இருக்கும், விரயங்கள் நிற்கும், வசதிகள் வரும், வசதி வாய்ப்புகளோடு நல்லா இருப்பீங்க. இழந்த அந்தஸ்து கௌரவம், கெட்டுப்போன பேர்லாம் நல்லா இருக்குங்க. ஆக எல்லா விதத்திலும் நல்லவைகளை செய்யக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்திற்கு மே மாதம் வருகிறார். இந்த மே மாதம் வரக்கூடிய அமைப்பு வந்து வெளிநாடு வெளிமாநிலம் போன்றவைகளுக்கு போகணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இதுவரைக்கும் போக முடியாமல் இருந்த கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வீட்டில் பெர்மிஷன் கிடைக்கிறது, ஆஃபீஸில் பெர்மிஷன் கிடைக்கிறது. எல்லாரும் வெளிநாடு போகிறாங்க, என்னை மட்டும் ஆஃபீஸில் அனுப்ப மாட்டேன்றாங்க, என்னன்னே தெரியல. இத்தனைக்கும் போகிறவனை விட நான் தான் புத்திசாலி, என் புத்திசாலித்தனத்திற்கு ஏற்ற வாய்ப்புகள் கிடைக்கல. இந்த மாதிரியாக எல்லா நிலைகள்லையும் தன்னைத்தானே நொந்து கொண்டிருந்த எதுவுமே எனக்கு சரியாக நடக்கவில்லை என்கின்ற அமைப்பு அஷ்டமச்சனி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு உங்களை கடகராசிக்காரர்களை பெரட்டி போட்டுருச்சுன்றதான் உண்மை. ஆக தன்னுடைய திறமைகள் எதையும் வெளிக்காட்ட முடியாமல் எல்லா நிலைமைகளையும் தன்னைத்தானே நொந்து கொண்டிருந்த அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்பட போகுதுங்க. கடகராசிக்காரர்களுக்கு நான் சுருக்கமாகவே பலன் சொல்ல போகிறேன், வேறு என்ன பலனும் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. அஷ்டம சனி விலகப் போவது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பன்னிரெண்டாம் இடத்திற்கு குரு மாறப் போகின்ற அமைப்பும் மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு. ஆக அந்த பன்னிரெண்டாம் இடத்துல மாறுறதுனால வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்கள் இருக்கும். இந்த வருஷத்தில் மே மாதத்திற்கு பிறகு அடிக்கடி பயணங்கள் இருக்கும். அந்த பயணங்களின் மூலமாக நன்மைகள் இருக்கும். ஒருத்தரை அறிமுகப்படுத்தி கொள்வது அல்லது புதிய வேலை கிடைப்பது. இப்போ வேலை இப்போ ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் வேலை போனால் கவலையப்படாதீங்க, ஏற்கனவே இருந்ததை விட நல்ல வேலை கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைக்காதவங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு, சம்பள உயர்வு கிடைக்காதவங்களுக்கு சம்பளம் உண்டு.
வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், சம்பளமே வர மாட்டேங்குதுங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பணம் காசு கையில் வரக்கூடிய தன்மை உண்டு. கடனை பற்றிய கலக்கத்தில் இருப்பவர்கள், கடன் கட்ட முடியாத நிலைமையில் இருப்பவர்கள், வீட்டில் பிரச்சனை இருப்பவர்கள், மனைவி குழந்தைகளோடு சந்தோஷமாக இல்லாதவங்க, கணவன் கூட பேசாதவங்க, ஆணுக்கு பெண்ணால் பெண்ணுக்கு ஆணால் கடுமையான கஷ்ட நஷ்டங்கள் இருந்தவர்கள் எல்லாருக்குமே அப்படியே எல்லாம் மாறக்கூடிய நல்ல ஆண்டாக அமைந்திருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அஷ்டமச்சனி விலகப் போகின்ற நல்ல ஆண்டு கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.